தீர்க்க சுமங்கலி யோகம் தரும் வழிபாடு. பராசக்தி மீனாட்சி ஆக அவதரித்து பல விதமான திருவிளையாடல்களை மேற்கொண்டார். அதேபோல் சிவபெருமானும் சுந்தரேஸ்வரராக வந்து சில திருவிளையாடல்களை செய்து மீனாட்சி அம்மனை மணந்தார் என்று புராணங்கள் கூறுகின்றன. இவர்கள் இருவரின் திருமணம் வைபோகம் நடைபெறக்கூடிய நாளில் மதுரையே திருவிழா கோலம் பூண்டு இருக்கும் என்றுதான் கூற வேண்டும். அப்படிப்பட்ட திருக்கல்யாணம் மே மாதம் எட்டாம் தேதி காலை எட்டு முப்பத்தி ஐந்து மணியிலிருந்து எட்டு ஐம்பத்தி ஒன்பது மணிக்குள் நடைபெறும். அந்த நேரத்தில் சுமங்கலி பெண்கள் பலரும் தங்களுடைய தாலி கயிற்றை மாற்றி அணிந்து கொள்வார்கள். இதோடு சேர்ந்து நம்முடைய வீட்டு பூஜை அறையில் மீனாட்சி அம்மனின் படம் இருக்கும் பட்சத்தில் அந்த படத்திற்கு முன்பாக கிழக்கு பார்த்தவாறு மூன்று தீபங்களை ஏற்றி வைக்க வேண்டும். இந்த தீபங்கள் நெய் தீபமாக இருப்பது மிகவும் சிறப்பு. மீனாட்சி அம்மனின் படம் இல்லை என்பவர்கள் சிவபெருமானின் படத்திற்கு முன்பாக இந்த தீபத்தை ஏற்றலாம். பிறகு நெய்வேத்தியமாக நெய் சாதம், நெய்யால் செய்த இனிப்பு வகைகளை வைக்க வேண்டும். இப்படி வைத்துவிட்டு முழுமுதற் கடவுளான விநாயகர் பெருமாளை வழிபாடு செய்ய வேண்டும். பிறகு சிவபெருமானை வழிபாடு செய்துவிட்டு மீனாட்சி அம்மனை மனதார நினைத்து கொண்டு ஓம் மீனாட்சி தாயே போற்றி ஓம் என்ற மந்திரத்தை ஐம்பத்தி நாலு முறை கூற வேண்டும். பிறகு கற்பூர தீபதூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்து விட வேண்டும். மீனாட்சி திருக்கல்யாணம் நடக்கக்கூடிய அந்த நேரத்தில் இந்த முறையில் நாம் வழிபாடு செய்வதன் மூலம் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும், தீர்க்க சுமங்கலி யோகம் உண்டாகும். திருமணம் ஆகாத கன்னி பெண்களுக்கு விரைவிலேயே நல்ல கணவர் அமைவார். நோய் நொடிகள் அனைத்தும் நீங்கும். குடும்பத்தில் சுபிட்சம் ஐஸ்வர்யம் பெருக ஆரம்பிக்கும். இந்த வழிபாட்டை செய்வதோடு அன்றைய தினம் ஆதரவற்றவர்களுக்கு அன்னதானம் செய்வதன் மூலம் பலவிதமான நன்மைகளை பெற முடியும். மீனாட்சி அம்மனின் அருளை பெறுவதற்கும் தீர்க்க சுமங்கலி யோகத்தை பெறுவதற்கும் மீனாட்சி திருக்கல்யாணம் நடக்கக்கூடிய நேரத்தில் இந்த முறையில் நாம் மீனாட்சி அம்மனை வழிபாடு செய்யலாம்.